அஸ்ஸலாமு அலைக்கும் friend, welcome to Nuha's vlog. இன்றைக்கி விலாக் ஒரு சூப்பரான முருங்கைக்காய் கூட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ஹாஃப் கப் வறுத்த வேர்க்கடலையும் ஒரு 2 துண்டு தேங்காயும் நல்லா பொடியாக கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதே மிக்ஸி ஜாரில் 2 வெங்காயம் 2 தக்காளியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு சேர்த்து நல்லா வெடித்ததும் நம்ம அரைச்சி வச்ச வெங்காய விழுதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு 2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு சால்ட்டு ஆட் பண்ணி கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்ச முருங்கைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா வேக விடுங்க. எல்லா தண்ணியும் நல்லா வற்றி நல்லா முருங்கைக்காய் நல்லா வெந்ததும் நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை பொடியை சேர்த்து கிளறி விட்டு இறக்கிடுங்க. ஒரு சூப்பரான முருங்கைக்காய் கூட்டு ரெடி ஆகிடும். ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவில் நீங்கள் வெங்காயம் தக்காளி கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம் அரைக்காமல். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம சாதத்துக்கும் நம்ம சைட் டிஷ்ஷாக கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.